அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமன் கூறிய வண்ணம் தேரினை தொடராமல் இருப்பதற்கு பதிலாக அவன் பேசிய அன்பான வார்த்தைகளால் தாம் அவன் மேல் கொண்ட அன்பு மேலும் மேலும் பெருகியதால் தேரினை தொடர்ந்தே சென்ற மக்கள். பாடல் எண் ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து. இப்படியே தன் கருத்தை ராமன் அவன் அறமுடனே செப்பிய நல் வார்த்தைகளால் சிகர நேச உறவும் எழ ஒப்பில்லான் செயல் மக்கள் ஒப்பா நற்றறத்துடனே அப்படியே ஓடி அன்பால் அவனை நெஞ்சுள் இருத்தினரே. இதுவே ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இப்படியே தன் கருத்தை ராமன் அவன் அறமுடனே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது தம்பியான பரதனின் பண்பு மேன்மைகளை கோசல நாட்டு மக்களிடம் எடுத்துச் சொல்லி தன்மேல் அவர்கள் கொண்டிருக்கும் அன்பினைப் போலவே தன் தம்பி மேலும் அன்பு காட்டி அவனை தம் மன்னனாக உளமாற ஏற்று கொள்ளும்படியாகவும் தமது தேரினை பின்தொடராமலும் தடுக்காமலும் இருந்து தேருக்கு வழிவிடுமாறு கூறும் விதத்திலே இவ்வாறாக ராமன் வெளிப்படுத்திய எவருக்கும் எந்த விதத்திலும் தீங்கு விளைவிக்காத மேன்மையான அறம் சார்ந்த அன்பான வார்த்தைகள் யாவையும் கேட்ட அந்த கோசல நாட்டு மக்களின் நெஞ்சில் செப்பிய நல் வார்த்தைகளால் சிகர நேச உறவும் எழ, ராமன் பேசிய வார்த்தைகள் யாவுமே அவனது சிறந்த பண்பின் மேன்மையை காட்டும் வார்த்தைகள் என்பதால் தன்னை மட்டுமே உயர்வானவனாய் கூறாமல் தனது தம்பியான பரதனையும் கூட பெருமைப்படுத்தும் விதத்தில் ராமன் பேசிய அந்த தன்மையில் வெளிப்பட்ட அவனது சிறந்த பண்பினால் மிகவும் வியந்து போன அந்த மக்களின் உள்ளம் யாவிலும் ராமன் மேல் தாம் கொண்ட அன்பு மேலும் மேலும் பெருகி போய் சிகரம் போன்று உயர்ந்த அன்பு சிகரம் தோன்றி அந்த சிகரம் போன்ற அன்பினால் எழும் பாசம் மிக்க உறவும் அவன் மேல் எழுந்து தோன்றிய காரணத்தால் ஒப்பில்லான் செயல் மக்கள் ஒப்பா நற்றறத்துடனே தனக்கு பதிலாக இளவரசனாக முடிசூட்டப்படவிருந்த அந்த தம்பியாகிய பரதனை போற்றி புகழ்ந்த ராமனது இத்தகைய சிறப்பான ஒப்பாரும் மிக்காரும் இல்லா பண்பினை நேரிலே பார்த்து வியந்த காரணத்தால் அத்தகைய மேன்மையான பண்பு நலன் கொண்ட ராமனை விட்டு பிரிய மனம் இல்லாதவர்களாய் அவன் சென்ற தேரினை தொடர்ந்து செல்வதையும் நிறுத்த விரும்பாமல் அன்பின் காரணத்தாலேயே ராமனது சொற்களுக்கு ஒப்புதல் தெரிவிக்கும் தன்மையும் இழந்து போன அந்த கோசல நாட்டு மக்கள் யாவரும் அப்படியே ஓடி அன்பால் அவனை நெஞ்சுள் இருத்தினரே. முன்னர் தேரில் பின்னால் ஓடி வந்தது போலவே இப்போதும் ராமன் சென்ற தேரின் பின்னாலேயே ஓடி வந்தனர். தமது நெஞ்சினுள்ளே ராமனையே அவர்கள் இருத்தி வைத்தனர் என்பதனால் தாம் கொண்ட அப்பெரும் அன்பு அவர்களை அவ்வாறெல்லாம் செயல்பட வைத்தது. இதுவே ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.